பழனி அப்படின்னால எல்லாரும் மலை மேலே இருக்கிற முருகரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஆனால் எங்களுக்கு திரு ஆவினன்குடியில் இருக்கிற முருகரை தரிசனம் பண்ணதாங்க பிடிக்கும். ஸ்ரீக்கு இங்கே தாங்க காது குத்து வச்சுருந்தோம். அவனை இங்கே உட்கார வச்சு தான் காது குத்தினோம். பழனிக்கு போனால் ரொம்ப பிடித்தமான ஒரு இடம் அப்படின்னா இந்த இடம் தான். கூட்டம் கூட்டம், ஐயப்ப பக்தர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நார்மலாக கும்பிட வந்தவங்களாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான கூட்டம் கோவிலுக்குள்ளேயும் வெளியிலையும். ஒரு வழியாக தரிசனத்தை பார்த்தாச்சுங்க. பார்த்து முடிச்சுட்டு கோபுர தரிசனமும் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தால் இவ்வளவு பக்தர்கள், முருகருக்கு இவ்வளவு பக்தர்களா? உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் நமக்கு மிக மிக சேலஞ்சான ஒரு வருடங்களாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிபுணர்கள் தான் சொல்லியிருக்காங்க, நமக்கு என்ன தெரியும். இதுக்குள்ளேயும் போட்டி பொறாமை அப்படின்னு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம போகிற இடம் என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறேன். பழனி டு kodaikanalங்க. இந்த ரூட்டு நான் ரொம்ப நாள் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதனால் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டினியூவாக part one, part two, part த்ரீன்னு ஒரு நாலு வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அதை தவறாமல் பாருங்கள். ஏன்னா முருகர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் நம்ம வந்து தேடி போய் வீடியோக்களை எடுத்து உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறேன். பழனி டு kodaikanal ரூட்டு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ரோடும் குறுகலாக இருக்கும். இது நம்ம கீழே போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் புளிய மரம் இருக்குது, விவசாய பூமி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் இந்த பயணம் அப்படிங்கிறது உங்களோட முழுக்க முழுக்க நான் வந்து ஒன்றரை மணி நேரம் பேசி கொள்ள விரும்பலை. அதனால் ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த வீடியோ முடிஞ்சிடும். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நாம் kodaikanal மலை மேலே ஏறி வீடியோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம தங்கியிருக்கிற அந்த ஹோட்டல் வரைக்கும் அந்த வீடியோ இருக்கும். தொடர்ந்து இருபது நிமிஷம் என்னோட பயணம் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்குல்ல, இதை போகிற வரவங்க கவனிச்சாங்களா கவனிக்கலான்னு தெரில. இந்த மரங்கள் நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நாம் வந்து இப்போது kodaikanal அப்படின்னு ஒரு பலகை இருக்குது. அந்த பலகையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே ட்ராவல் பண்ணி போகிறோம். ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பசுமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. எனக்கு என்னென்னா மலை மேலே ஏறும் பொழுது எனக்கு மயக்கம் வருங்க, வாமிட் வரும். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கமெண்டில் போட்டுருங்க. நான் கொஞ்சம் நேரம் வரைக்கும் உங்கள் கூட பேசிகிட்டே வரேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கிடுவேன். தூங்கி எழுந்து பேலன்ஸ் வந்து உங்கள் கூட கண்டினியூ பண்ணுவேன். இப்போ நான் ரொம்ப ஆக்டிவாக முழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கமும் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அதுக்கப்புறம் நிறையா விவசாய பூமி இது மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து நமக்கு இப்போ டிக்கெட், அதாவது இ பாஸு இந்த மாதிரி சோதனை நடக்கிற இடம். அதை வந்து கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணி அந்த இடத்துல செக்கிங் நடக்குது. அந்த செக்கிங் முடித்ததுக்கப்புறம் எல்லாரையும் வந்து விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஓகேங்க, கிளம்பிடுச்சு காரு. இந்த பயணம் அப்படிங்கிறது வந்து உங்கள் கூடவே நானும் பேசிகிட்டே வரேன், என் கூடவே நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த முன்னாடி போகிற கார் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ வேகமாக போகுது பாருங்கள்.
ஸ்டீவ் வந்து கேம் விளாண்டுக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வரான். அவன் வந்து ஹாப்பியாக இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது ட்ராவலு. எனக்கு தாங்க இந்த மலை மேலே ஏறுறது அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே நெருடலாகவே இருக்கும். எத்தனை முறை மேலே ஏறினாலும் அத்தனை முறையும் எனக்கு அதே சிம்டம் தான். மல்லு கட்டி கண்ணை மூடி அப்படியே தூங்கிடுவேன். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலாக இருக்கும். நமக்கு அங்கே தேனியிலேருந்து வரும் பொழுது அந்த ரோடு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரோடு வந்து கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும். நம்ம காரு ஒரு கார் முன்னாடி போகுது, அதை சைடு வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக அந்த இடத்துல நிப்பாட்டி தான் சைடு வாங்க முடியுது. ஃபஸ்ட்டு நான் யோசித்தது என்னென்னா, ட்ரெக்கிங் போகணும், ஒரு சேலஞ்சான இடத்துக்கு போகணும் அப்படின்னு தாங்க எனக்கு ரொம்ப ஆசை இருந்துக்கிட்டே இருந்தது. அது என்னோடய ஆசையாகவே இருக்குது இந்நேரம் வரைக்கும். தனிமையாக ஒரு பத்து பதினஞ்சு பேர் மலை ஏறுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளும் மலை ஏறணும் அப்படின்ற ஆசை இருக்குது. பார்க்கலாம் அது என்றைக்கு நிறைவேறுது அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு முறையும் kodaikanal மலை ஏறும் பொழுது நான் யோசிப்பேன், வீடியோ எடுக்கணும், கடைசி வரைக்கும் இந்த மலை பா அதாவது இந்த பாதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா அங்கே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் நிறையா வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிறேன். இந்த வீடியோ அப்படிங்கையில் எனக்கு கொஞ்சம் சரி ஓகே முழுசாகவே போட்டுருவோம் அப்படின்னு தோணுச்சு. மரங்கள்லாம் இந்த மாதிரியான மரங்கள் தான் இருக்கும். மலைகள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குற அந்த சீனரி தான். எனக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட் பண்ணணும்னு தோணுதுங்க. ஆனால் காப்பிரைட்டு, கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சேனலை சுற்றி இருக்குது. சூனியம் வச்ச மாதிரி நம்மளால் வந்து மீண்டு வெளில வந்து எழுந்திருப்போம், மறுபடியும் யாராவது பெரிய கட்டையை எடுத்து தலையில் அடித்து படுக்க வச்சுருவாங்க. இப்படியே தான் ஓடிட்டுருக்கு நம்ம சேனலில். அதனால் எனக்கு என்னென்னா விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி சேனல்லேருந்து நமக்கு எதுவும் வருமானம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். நல்ல தூக்கங்க, நல்ல தூக்கம் எனக்கு. தூங்கிக்கிட்டே வந்தேன். ஏன்னா முழிச்சிருந்தேன்னா என்னால் தாங்க முடியாது. எனக்கு மண்டையெல்லாம் ஒரு மாதிரி சுற்றி ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிரும். அதனால் தூங்கிட்டேன். இந்த வீடியோ வந்து ஸ்டீ தான் எடுத்திருக்கான். ஏன்னா நான் தூங்கினதுக்கு அப்புறம் எப்படி தூங்குறேன் அப்படிங்கிறத என்கிட்ட கிண்டல் பண்ணணுங்கிறதுக்காக. ஓகேங்க, தூங்கி முழிச்சதுக்கு அப்புறம் நிறையா விஷயங்கள் பார்ப்பேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன மாதிரி நிறைய பேருக்கு வெளியில், அதாவது மலை மேலே ஏறும் பொழுது இந்த சிம்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நார்மல் ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போதே இந்த சிம்டம் இருக்கும், எனக்கு வந்து மயக்கம் வரும், வாமிட் வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த மலை மேலே ஏறும்போது மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த கேமராலாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கி இந்த தமிழ் ட்ரக்கரு வைக்கிறார்ல அது மாதிரியெல்லாம் வச்சு போகணும் அப்படின்னு ஆசை. என்ன தான் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் என்ன வீடியோக்கள் எடுக்க முடியுதோ அதைத்தாங்க நம்மளால் பதிவிட முடியுது. எனக்கு எல்லாமே உங்கள் கூட பகிர்ந்துக்கணும், நம்ம சேனலில் போடணும். அந்தமான்லாம் போனப்போலாம் எனக்கு காட்டுக்குள்ளே போகையிலலாம் அந்த காட்டுவாசிகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும். சே இங்கெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுத்து, அப்போ சேனல் ஆரம்பிக்கலை, ஸோ வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு அப்போல்லாம் தோணுச்சு. அப்போ இருக்கிற கேமரா குவாலிட்டி ஃபோன் மொபைல் ஃபோனில் இந்த அளவுக்கு இல்லைல்ல. அப்போ இருக்கிற கேமரா குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்கிறதுனால அப்போ எடுத்த வீடியோக்களை இப்போ நான் எடுத்து பார்த்தாலும் சிஸ்டத்தில் சேவ் பண்ணியிருக்கேன், ஆனாலும் அது செட் ஆகலை. இந்த மாதிரி தான் இருந்துச்சு அங்கே அந்தமான் பக்கமும். ஆனால் ஃபுல்லாக கடல், அந்த மாதிரி பீச்சு பீச்சு பீச்சுன்னு எல்லா பக்கமும் அப்படி தான் இருந்தது. ரொம்ப இயற்கை ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. பாருங்கள் ரெண்டு பேர் எப்படி ஜம்முன்னு படுத்துருக்கானுங்கன்னு. ஸோ இயற்கை ரொம்ப பிடிக்கும். அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே ரெண்டு மாடு, நாலு கோழி, ரெண்டு ஆடு இந்த மாதிரி வாங்கி வச்சு வளர்க்கணும் அப்படின்னு ஆசை. பார்ப்போம். இப்போ கிராமத்தில் இப்படி தான் இருக்கும் வீடு, இந்த மாதிரி இயற்கையோட இயற்கை இயற்கையாக தான் இருக்கும். ஆனாலும் மலை பிரதேசங்களில் நம்ம இந்த ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் மேய்க்கணும், அதை வச்சுக்கணும் அப்படின்னு தோணும். சுச்சுவேஷன் அப்படி இருக்குல்ல. எனக்கு மாடு மேய்க்க ரொம்ப பிடிக்குங்க. எவ்வளவு படிச்சிருந்தாலும் எனக்கு பிடிச்ச தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மாடு வாங்கி அந்த மாட்டை மேய்ச்சி அதுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு அதுக்கிட்டேருந்து கிடைக்கிற பொருட்களை வந்து நாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். மரங்கள் வந்து வெட்டி ஏற்றிட்டு போகும்போது அந்த லாரியை பார்த்தா அந்த மரங்கள்லாம் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். இங்கே பாருங்கள், எத்தனை இப்போ நிறைய லாரி நம்ம ஏறும்போது மரம் வெட்டி வெட்டி கிராஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ காடு வந்து அழிக்கிறது அப்படின்னா அது நமக்கு தான் ஆபத்து அப்படிங்கிறத நம்ம பல பேர் பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் இருக்காங்களா அவங்கெல்லாம். நாம் வந்து எந்த விஷயத்த தலைக்குள்ளே ஏற்றணும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா இந்த மரங்கள்லாம் வெட்டி போகும்போது எப்படி என்னன்றது தெரியலை. சரி விடுங்க, நம்ம வந்து அடுத்தது என்ன, இங்கே இந்த காட்டுக்குள்ளே என்ன மாதிரியான மரங்கள், என்ன மாதிரியான செடிகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா என்னால் இவ்வளோ தான் என்னோடய மொபைலில் குவாலிட்டி காட்ட முடியுது. ஸோ நல்லா இருக்குது. இந்த இந்த மலை மேலே ஏறும் பொழுது ரெண்டு பக்கமும் பாறை, ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் பாறை, ஒரு பக்கம் பள்ளம், இப்படி இருக்கும் பொழுது அதை பார்த்துட்டே வந்தோன்னா மைண்ட் செட் மாறுதுங்க. ஒரு மாதிரி இறுக்கமாக இருந்ததுன்னா அந்த மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது, அது தெரியுது. நான் தான் தூங்கிட்டேனே, மலை மேலே சில்வர் ஃபால்ஸ் வரும்போது தாங்க முழிப்பேன். அது வரைக்கும் தூக்கம்தான். என்னால் அந்த தூக்கத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா முழித்தேன் அப்படின்னா அதோட பின் விளைவு இன்னும் மோசமாக இருக்கும். அதனால் கண்ணை மூடி தூங்கிடுவேன். இது வந்து ஸ்ரீ தான் கம்ப்ளீட்டாக எடுத்திருக்காரு. ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மரங்கள் வந்து இங்கே ஆரஸ்பதி மரங்களை வந்து கட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்களாம். ஆர்டர் வந்திருக்கும் போல் இருக்குது. அந்த மரங்களையும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மரங்கள் வந்து இப்போ எங்கேயுமே நடக்கூடாதாமே ஆரஸ்பதி மரத்தை அவன் கொண்டு வந்து அவன் தேவைக்கு நட்டான். அதுக்கப்புறம் அவன் வேணான்னு விட்டுட்டு போயிட்டான். நம்ம அதை வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருந்தால் இன்றைக்கி அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ எங்கேயுமே அரஸ்பதி மரம் நடுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. மரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் பாதுகாத்து இதை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். என்னங்க, நேற்று காலையில் ஒருத்தரை பார்த்தேங்க. நேற்று காலையில் ஒருத்தர் பார்த்தேன், என்கிட்ட நல்லா பேசினார். இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணுறேன் அவங்க நம்பருக்கு, அவங்க ஒய்ஃபு அட்டன் பண்ணிவிட்டு அவங்க இல்லை அப்படின்றாங்க. சரி இல்லை அப்படின்னா நார்மலாக இல்லை அப்படின்னு நினச்சேன். கடைசியாக பார்த்தா இல்லவே இல்லை அப்படின்றாங்க. ஒரு நாள் தான் அவங்க மனைவி ஃப்ரீயாக பேசுகிறாங்க. அவர் வந்து ஒரு ஹெல்ப்பு கேட்டிருந்தார் அவருடைய நாய்க்குட்டிக்கு. சரி என்னாச்சு அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா இப்போது அவர் இல்லை. இவ்வளோதாங்க அவர் லைஃபு. இந்த லைஃபுக்கு தான் அடித்து பிடிச்சிக்கு நிற்கிறோம். நிறைய பேர் நம்பிக்கை துரோகிகள் நிறையா ஆயிட்டாங்க இப்போ, துரோகம் பண்ணுறது அப்படி இப்படின்னு. இந்த துரோகிகள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் லிஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட அவங்க பெற வேண்டிய விஷயங்கள் ஏதாவது போன பிறவியில் இருந்தது அப்படின்னா அதை இந்த பிறவியில் எடுத்துக்கிட்டு உங்களை விட்டு விலகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நல்லது. கர்மா உங்களுக்கு தான் வந்து நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே நம்மளை விட்டு ஒருத்தவங்க வெளில போகிறாங்க அப்படின்னா கவலையே படக்கூடாது. போய்க்கேறு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நமக்கு நம்மளுடைய பயணம் அப்படிங்கிறது தெளிவாக அமையும். இது நிறையா பேர் புரிகிறதே கிடையாது. ஏன் நம்மளை விட்டு போனாங்க, நம்ம என்ன பண்ணோம் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்மளை விட்டு ஒருத்தர் வெளில போகிறாங்களா நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கணும். அவங்க விட்டு வெளில போனதுக்கு அப்புறம் யோசிப்பாங்க, ஆஹா நம்ம வந்து அவங்க கூட இருக்கும்போது நமக்கு நிறையா நல்லது நடந்துச்சே, நம்ம வெளில வந்துட்டோமே, அவசரப்பட்டுட்டோமே, இவங்க சொன்னதை கேட்டுட்டோமே, அவங்க சொன்னதை கேட்டுட்டோமே அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் மைண்டில் எடுத்துக்காமல் நீங்கள் பாட்டுக்கு விட்டு விலகுறவங்கள பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் கூட கவலையும் படாதீங்க. ஏன்னா உங்கள் நல்லதுக்காக தான் அவங்க உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க. உங்கள் கூட இருக்கும்போது உங்களை ஏமாற்றி நிறைய நல்ல விஷயங்களை உங்களை அறியாமலேயே உங்கள்கிட்டேருந்து உங்கள் கையிலேருந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே இனிமேலுக்கு இருக்காது அவங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஃப்ரீ ஆகிடணும். சரிங்க, இதெல்லாம் தூக்கத்திலே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். நம்ம வந்து மேலே வந்தாச்சு. இதுதான் பெருமாள் மலை. இப்போ பழனியிலேருந்து நம்ம இந்த பெருமாள் மலையில் இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணுவோம். இந்த இடத்துல ஜாயின் பண்ணி இதுக்கப்புறம் வந்து நமக்கு தேனியிலேருந்து வர்ற ரூட்டு, பெருமாள் மலை இந்த பக்கம் பழனியிலேருந்து வர்ற ரூட்டு, இது ரெண்டுமே வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகி சிங்கிள் ரூட்டாக மாறிடும். இந்த சிங்கிள் ரூட்டு எனக்கு இதுக்கப்புறம் வந்து மலை மேலே அந்த kodaikanal வரைக்குமே இருக்குங்க. இவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குங்க. போகிற வழியில் காட்டுக்குள்ளே நம்ம பார்த்துக்கே இருக்கலாம், ரசிச்சுக்கே இருக்கலாம். அவ்வளோ பிடிக்குங்க எனக்கு. எவ்வளோ பார்த்தாலும் நமக்கு வந்து திரும்ப திரும்ப இந்த மரங்கள், இந்த இயற்கை அழகெல்லாம் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். உங்களுக்கும் அப்படி தான் இருக்குதா அப்படின்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். குரங்கு, புலி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, சிறுத்தை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பேரிச்சத்துக்குள்ளே இப்போ புலி நடமாட்டம் இருக்கிறதுனால அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. இதுதாங்க செக் பண்ணுற இடம். அந்த அதாவது எப்படின்னா டோல்கேட்டு. ஸோ இந்த டோல்கேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இ பாஸு, அப்புறம் பாட்டிலு, பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கா அப்படி இப்படின்னு அந்த இடத்துல செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புனோம்னா அதுக்கு அடுத்தது கொஞ்சம் தூரத்துலேயே சில்வர் ஃபால்ஸ் வந்துடும். ஸோ சில்வர் ஃபால்ஸ் தான் இது, அதுக்கு முன்னாடியே அப்படின்லாம் கிடையாது, கொஞ்சம் அந்த ஸ்டாப் அவ்வளோதான். இது வந்து நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணி சில்வர் ஃபால்ஸ் அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா தெரியும் நமக்கு. இவங்க என்ன திரும்ப திரும்ப என்னமோ போடுறாங்க ஏற்றுறாங்க இந்த கம்பியை. எல்லா இடமும் இந்த டோல்கேட்டு தாங்க அடிச்சு எறிகிறாங்க. நானும் ரெண்டு டோல்கேட்டு வாங்கி வைக்கலான்னு பார்க்குறேன், வச்சு மணி கலெக்ட் பண்ணலாமான்னு. அதுக்கப்புறம் நிறையா பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து அறிவுபூர்வமாக இல்லை, சிந்தனைக்குரிய விஷயங்கள் இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்க. இங்கே பாருங்கள், எதிர்த்த மாதிரி அந்த அருவி கொட்டுது இல்லை. இந்த அருவி வந்து முத முதன்னு kodaikanal போகையில் நான் நினச்சேன் குளிக்க விட்டால் தேவையில்லையே அப்படின்னு நினச்சேன். அப்புறம்தான் தெரியுது எல்லோரும் பயன்படுத்திட்டு விடுற தண்ணியை தான் இந்த வழியாக கொண்டு வராங்க அப்படின்னு. ஸோ சில நபர்கள் சொல்கிறாங்க நல்ல தண்ணின்னு, சில நபர்கள் சொல்கிறாங்க இல்லை இல்லைங்க இது சாக்கடை தண்ணி அதில் மிஸ் மிக்ஸ் ஆகுது அப்படின்னு. அதை பார்த்தாலே தெரியும். வேறு மலை மேலே உள்ள யூசேஜுக்கு உள்ள தண்ணியெல்லாம் வேறு எங்கெங்கே போகும், இப்படி தானே வரும். அதை தான் நம்ம அருவியாக நினச்சி குளிக்கிறோம். வந்தாச்சுங்க. மேலே எப்படி இருக்குது பாருங்கள், சீர்னு சூப்பராக இருக்குல்ல. ஆனால் மலை எம்டி எம்டியாக இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வயல் வெளியாக மாற்றி அதில் வந்து அறுவடை பண்ணுறாங்க. ஏதாவது விதைச்சி அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்க. விவசாய பூமியை மாற்றிட்டாங்க. இப்போது இந்த ஓரமாக தெரியுது பார்த்திங்களா, இந்த இடத்துல வந்து தண்ணி வீட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியெல்லாம் அப்படியே வந்து கொட்டி அது வந்து சாக்கடையில் வந்து சேர்ந்து இந்த தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல போய் சேர்ந்து அதை அப்படியே அந்த சில்வர் ஃபால்ஸ் வழியாக கொட்டுது. இப்போ நீங்கள் இந்த சைடில் தெரிகிற தண்ணியெல்லாம் பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த தண்ணி தான். கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. எல்லா இடத்துலையும் அருவி கொட்டுதுன்னு போய் முகத்தை கழுவுறது, தலையை நனைக்கிறதுன்னு அந்த மாதிரி செய்யாமல் இங்கே பாருங்கள், இந்த தண்ணியை தான் அவர் எடுத்து எதுக்கோ யூஸ் பண்ணுறாரு, எதுக்குன்னு தெரியலை. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. வந்தாச்சுங்க, நம்ம மலை மேலே வந்து மெயின் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. நல்லா இருக்குல்ல? எல்லா இடமும் உங்களுக்காக நான் சுற்றி காமிச்சிட்டே வரேன். மாரியம்மன் கோவில் ஆர்ச்சு, அதுக்குள்ளே போனால் அம்மன் கோவில் ஒன்று இருக்கும். இது வந்து இப்படியே போனோன்னா ஹாஸ்பிட்டல் வரும். இந்த பாருங்கள், இந்த லைனில் இப்படியே போனோன்னா இப்போ நேராக போகிறோம். நேராக போனோன்னா அந்த லேக்குக்கிட்ட நம்ம இப்போ போவோங்க. ஆனால் இப்போ நாம போக போகிறது லேக்குக்கு கிடையாது. எங்கே போகிறோம் அப்படின்னா நாம் தங்கி இருக்கிற இடத்துக்கு போக போகிறோம். சரி, நமக்கு ரூம் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். இந்த கிராஸ் பண்ணி இப்படி போகிறோம் பாருங்கள். இந்த வருது பாருங்கள் சாக்கடை தண்ணியெல்லாம். இந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? சில்வர் ஃபால்ஸ் வழியாக தான் வெளில போகுது. அது கீழே போய் ப மக்கள் பயன்பாட்டுக்கு தான் அதை பயன்படுத்துகிறாங்க, மறுசுழற்சி பண்ணி. இப்போ நம்ம போகிற இடம் எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு ஹோட்டல் போயிட்டுருக்கோம். அந்த ஹோட்டல் என்ன அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். அப்படியே வந்தாச்சுங்க. நல்லா இருக்குல்ல? இப்போ தாங்க நான் முழிச்சிருப்பேன். இப்போ முழிச்சு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அங்கேயே தங்கி இருக்கணும் அப்படின்னு நினச்சா முடியலைங்க. ரெண்டு நாள் மூணு நாளில் வாயெல்லாம் வெந்து போய் அங்கே வந்து செட்டே ஆக மாட்டேங்குது. நம்ம ஒரு பதினஞ்சு நாள் கடந்து இங்கே தங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தான் ராஜா. இந்த கிளைமேட்டை விட்டு நம்மளால் கீழே வந்து இருக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் வீடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், கட்டுமானம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கடையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம ஏரியாவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் சேஞ்சஸ் இருக்காது. எனக்கு காரில் ஃப்ரண்ட்டு சீட்டு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் நான் பின்னாடி உட்காந்து அந்த வியூவில் என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வந்து ஒரு வீடியோ அப்படின்னு சொல்ல முடியாது, சும்மா அப்படியே என்னோட பயணம் பண்ணிட்டு வரீங்க, அவ்வளோதான். நான் போகிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்தாச்சு நம்ம தங்குற இடத்துக்கு. மேக்ஸிமம் கிட்ட நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் வரும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டலை அப்படியே தாண்டி ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கு பாருங்கள் செடியெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குல்ல. அந்த காம்பவுண்டுக்கு மேலே இந்த செடியை வளர்த்து எவ்வளோ நீட்டாக கட் பண்ணி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துலையும் நம்ம தங்கியிருக்கோம், பென்ஸ் பார்க்கு. ஸோ இந்த ஹோட்டலும் நம்ம ஒரு நாலஞ்சு டைம் வந்தப்பெல்லாம் தங்கியிருக்கோம். இப்போது நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பென்ஸ் பார்க்குக்கு மேலே. அது எவ்வளோ தூரம் சுற்றி போக வேண்டியதாக இருக்கும் பாருங்க. அவங்களுக்குள்ளே பக்கம்தான். பென்ஸ் பார்க்கு உள்ளே போனோம்னா அடுத்தது இப்போ நம்ம தங்க போகிற இடம். ஆனால் அதை சுற்றி எவ்வளோ சுற்று சுற்றணும், கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் சுற்றி தான் இப்படி வர்ற மாதிரி இருக்கும். இதான் ஒன்று மலையில் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னு நினச்சா ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகும் பொழுது அப்படி ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பேரிக்காய் மரங்க, எப்படி இருக்குது பாருங்கள். பனியில் எல்லாம் கருகி ஒரு காஞ்சி போன மாதிரி இருக்குது பார்க்குறது. ரெண்டு பக்கமும் பேரிக்காய் மரம் இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன பழம் ஒன்று இருக்குது, அது எனக்கு என்னென்னு தெரியல. அப்புறம் கருமுட்டை பழம், இதுவும் நிறையா இருக்கும். அங்கே உள்ள ஆரஞ்சு, அதுவும் ஆரஞ்சு தோட்டம் அந்த பக்கம் இருக்கும். ஒரு விவசாயி கூட உங்களுக்கு அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பார் இன்ஸ்டாகிராமில். அவர் அங்கெல்லாம் வந்து நம்ம போய் பார்க்கலாம். அவருக்கு வந்து ஒரு மெயில் போட்டிங்கன்னா அவர் இருக்கிற, நம்ம இப்போ தங்க போகிற இடங்க வந்துட்டாங்க கிட்ட. அந்த விவசாயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மெயில் போட்டு அவருக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணால் தான் அவர் வந்து ஓகே பண்ணுவார். அதுக்கப்புறம் அவர் தங்கியிருக்க இடம், அவர் பண் விவசாயம் பண்ணுற பூமியெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். ட்ரெக்கிங் போகிறவங்க ட்ரெக்கிங் போவாங்க. இப்போ நம்ம தங்க போகிற ஹோட்டல் பேர் லீப்போஸ். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இந்த ஹோட்டல் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஆர்ச்சு, வெளியே ஆர்ச்சு. ஸோ அந்த ஆர்ச்சை தாண்டி தான் நம்ம இப்போ உள்ளே போகணும். எப்படி இருக்குது பாருங்கள் என்ட்ரன்ஸு. மலை மேலே வந்து மறுபடியும் அப்படியே பள்ளத்தில் கீழே இறங்குறோம். இந்த லீப்போஸ் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஃபேமஸான ஹோட்டல். இது நிறைய இடத்துல இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த ஹோட்டல் பற்றி.
அப்படியே போகிறோமா, கார் பார்க்கிங் எல்லா இடமும். நம்ம எங்கே போகிறோம்? தங்கி இருக்கிற ஹோட்டல் போகிறோம். வந்துட்டோம். இது பேக்ரவுண்ட் மியூசிக் கூட கேட்க சூப்பராக இருக்குங்க. ஆனால் மியூசிக்கை போட்டு மறுபடியும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் எதுவும் வந்துருச்சுன்னா பயமாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் நான் போடலை. ஸ்டீவ் வந்து இறங்க போகிறார், இறங்கிட்டார். வாங்க, இப்போ நம்ம என்னென்னா அந்த வெயிட்டிங் ஹால், நம்ம ரூம் போடுற வரைக்கும் ஒரு வெயிட்டிங் ஹாலில் இருப்போம். அதை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுதான் அந்த வெயிட்டிங் ஹால். இங்கே ரூம் புக் பண்ணுற வரைக்கும் நம்ம இங்கே உட்காந்துருக்கணும். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குல்ல? என்ட்ரன்ஸில் இதில் போய் நம்ம உட்காந்து வெயிட் பண்ணணும், அவங்க ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குற வரைக்கும். இப்போ வாங்க, நம்ம பென்ஸ் பார்க் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இந்த பென்ஸ் பார்க்கு லைட்டாக இடம் ஓ வழி விட்டாங்கன்னா நம்ம இந்த ஹோட்டலுக்கு வர்றதுக்கு இவ்வளோ சுற்ற வேண்டியதில்லை. ஆனால் நம்ம விடுவோமா? பக்கத்து வீட்டுக்கு போகிறதுக்கே வழி விட மாட்டோம், இங்கே விடுவோமா அந்த மாதிரி? இந்த பாருங்கள், இந்த தெரியுது பார்த்தீங்களா ஒரு மொட்டை மாடி, அதுதாங்க பென்ஸ் பார்க்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்கள். அதை தான் இவ்வளோ தூரம் சுற்றி வந்து நிற்கிறோம். ஓகேங்க, இப்போ வந்து நாம் ரூமை புக் பண்ணிவிட்டு நம்ம ரூமுக்கு போக போகிறோம். ரூமுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத சுற்றி காட்டணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையும் அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குது ரூமு அப்படின்றத. இது வந்து லீபோஸ் welcome ட்ரிங்காக வந்து சுக்கு காஃபி மாதிரி ஒரு காஃபி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. நானும் ஸ்ரீயும், ஸ்ரீ குடிக்க மாட்டார், அவர் அப்பா உரைக்குது வேணான்றவார். அதனால் நாங்கள் குடிச்சிட்டு தங்கி இருக்கிற ரூமுக்கு போக போகிறோம். சாரி, எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரூமுக்கு நாம் போக போகிறோம். வாங்க, அந்த ரூமையும் அப்படியே எப்படின்னு சுற்றி காட்டணும்னு தோணுது. பட்டு ரொம்ப நேரம் ஆச்சுல்ல. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அதை பற்றி சொல்கிறேன். இப்போ என் ஃப்ரெண்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், நல்லாயிருக்கா? ஒரு ஃபாரினில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆனால் என்னென்னா டப்பு டப்பு பைசா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு இங்கே வந்து தங்கிக்கலாம். ஸோ இதோட ஃபீஸ், அதாவது ரூம் எவ்வளவு என்ன அப்படிங்கிறது ஆன்லைனில் போட்டாலே வந்துட போகுது. ஸோ அதை போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டயத்தில் எவ்வளோவுக்கு இருக்கும் அப்படின்றது பார்த்தாலே தெரிஞ்சிடும். சரி வாங்க அப்படியே போவோம். ஸ்ரீ என்னையை பார்த்துட்டு வாமா நான் உன்னைய வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி எடுப்பா அப்படின்னு அவர்கிட்ட கேமரா கொடுத்துட்டு நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லாயிருக்கு. அந்த எனக்கு அந்த வியூ ரொம்ப பிடிக்குங்க. ஃபுல்லாக இயற்கையாக செடி, பேரிக்காய் செடி, பழம், பூ இப்படியே வச்சுருப்பாங்க. போன டைம் வந்து இங்கே தாங்க தங்கியிருந்தோம். இந்த டைம் வந்து அதுக்கு அடுத்து பக்கத்து ரூமு. ஸோ அதை அப்படியே காமிச்சிட்டே போகிறோம் பாருங்கள். இதுதாங்க நாம் தங்க போகிற ரூமு. இந்த ரூமு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பை.